kovai கவுண்டம்பாளையத்தில் திமுக கவுண்டம்பாளையம் பகுதி கழகம் சார்பில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற புகாரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதனையடுத்து தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திமுக கவுண்டம்பாளையம் பகுதி கழகம் சார்பில் பகுதி செயலாளர் JS Sarath Vignesh தலைமையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் பயணிகளுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் ஜவஹர், சுந்தரம், அவைத் தலைவர் சண்முக சுந்தரம், பகுதி துணை செயலாளர்கள் சங்கர், கண்ணகி, ஈஸ்வரன், பொருளாளர் வசந்த்குமார், மாவட்ட பிரதிநிதி லோகநாதன், சுனில்குமார், மாமன்ற கவுன்சிலர்கள் சுபஸ்ரீ சரத், கிருஷ்ணமூர்த்தி, சம்பத், வட்ட செயலாளர்கள் குட்டி என்கிற வேலுச்சாமி, ரமணன், குமரேசன், காளிதாஸ், தன்ராஜ், நிர்வாகிகள் MK Das, Minnal Suresh, Rasu, Sekar, Ravi, Jana, Mani, Arumugam, Eswaran, Shankar, Senthil உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.